வள்ளியக்கா ரொம்ப பிஸியா இருக்காங்க.
வள்ளியக்காவோட அக்கா தங்கச்சி அம்மாவெல்லாம் பார்த்தீங்களா? அப்படியே அவங்கள மாதிரியே இருக்காங்க. நாலு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க பார்த்தீங்களா?
வள்ளியக்காவோட தங்கச்சி மல்லின்னு சொன்னாங்கல்ல, அவங்களும் வள்ளிக்காவும் ட்வின்ஸ் ஆமாம்.
வள்ளி நம்மகிட்ட இதெல்லாம் சொல்லவே இல்லையே. இது கூட இப்போ ட்வின்ஸாக இருக்காங்கலாம் என்கிட்ட சொன்னதே கிடையாது. அக்கா தங்கச்சி இருக்காங்கன்னு மட்டும் சொல்லியிருக்கா.
பார்க்க சூப்பரா இருக்கு. நாலு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க. சைஸ் தான் ஒவ்வொருத்தர் வித்தியாசமா இருக்காங்க.
வள்ளிக்காவோட அக்கா இருக்காங்கல்ல ராணி, அவங்க நம்ம ஊருக்கே வர போகிறாங்களாம். இங்கே வீடெல்லாம் பார்த்துட்டாங்க தெரியுமா?
ஆமாம், வள்ளியக்கா சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க மகா நிம்மிக்கும் இங்கே பக்கத்தில் தான் இருக்குது காலேஜு, போக வர வசதியாக இருக்கும். அவ வீட்டுக்காரருக்கும் இங்கே தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சாமா பக்கத்தில். அதனால் இங்கேயே பக்கத்தில் வீடை பார்த்து இருந்துட்டோன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக இருக்கும்னு சொல்லி இங்கேயே வந்துட்டாங்க.
அப்ப நம்ம கேங்ல இன்னொரு ஆள் சேர போறாங்கன்னு சொல்லு.
ஆமாடி, கூட ஒரு ஆள் சேர்ந்தா நல்லா தானே இருக்கும்.
எங்கே அக்கா பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் நம்ம கூட வள்ளி வருவாளா என்னன்னே தெரியல.
சாச்சா அப்படிலாம் இல்லை, வள்ளிக்கா நம்ம கூட சேராமல் இருக்கலாம் மாட்டாங்க. ராணி அக்காவையும் சேர்த்து தான் கூட்டிகிட்டு வருவாங்க பாருங்க. வேணா
வள்ளிக்கு அண்ணன் பையன் ஒரு பையன் இருக்கான் பார்த்தியா? நித்யாவுக்கு சரியாக இருப்பான் பார்த்தியா? அவங்க ரெண்டு பேத்துக்கு பேசி வச்சாலும் வைப்பாங்க, சொல்ல முடியாது.
நீங்க எப்படி சொல்லுவீங்க? ஆனா வள்ளிக்காவோட அண்ணன் பையனும் நிம்மி இருக்குல்ல, அந்த பொண்ணுலாம் பேசிட்டு இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேத்துக்கும் முறை வரத்தானே செய்யும்.
ஆமாண்ணே, அந்த பிள்ளை தானே பெரிய பொண்ணு, அப்போ அவளுக்கு தான் பேசுவாங்களா இருக்கும்.
நம்ம இங்கனே நின்று பேசிகிட்டு இருக்கோமே, உள்ளே போவோமா? ஏதாவது வேலை இருந்தால் செய்வோமா?
இல்லைக்கா, நான் உள்ளே போனேன், பரிமாறலாமான்னு சொல்லிட்டு எடுத்தேன். ஐயோ, அவன் நம்ம நித்யா அண்ணன், அப்புறம் அந்த பையன் சஞ்சய், ஆளாளுக்கு வந்துட்டாங்க. ஐயோ நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு ஒன்றையுமே செய்யவே விட மாட்டேன்ட்டாங்க.
ஆமாம், நானும் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன். அங்கே அவங்க அக்கா தங்கச்சி எல்லாரும் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்களே பார்த்துக்குறோம், நீங்கள் உட்காருங்க உட்காருங்கன்னு ஒரே கவனிப்பாக தான் இருக்குது. எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. அதான் சரின்ட்டு உங்கள் கூட வந்துட்டேன் வெளியே.
இதுக்கு போய் வள்ளியக்கா பயந்துட்டு கிடந்துச்சு. இப்போ வர அதுக்கே வேலை இல்லை, நம்மளும் சும்மா தான் இருக்கோம். நம்ம சொன்னோம் நம்ம எல்லாரும் சேர்ந்து பார்த்துக்கலாம் வச்சுக்கலான்னு. நம்மளுக்கும் வேலை இல்லை, அவங்களுக்கும் வேலை இல்லை. அவங்க வீட்டாட்களே போதும் போல இருக்குது.
எனக்கும் தெரியாது வள்ளிக்காக்கு இத்தனை பேர் சொந்தக்காரங்க இருக்காங்கன்னு.
வள்ளிக்கா குடும்பம் நல்ல பெரிய குடும்பம். 3 அக்கா தங்கச்சி இருக்காங்க. ஆனா ஒரே அண்ணன் தான். அவங்க தான் பாவம் தாய் மாமன் சீர் செஞ்சு செஞ்சு முடியாது.
ஆனால் நல்லா செய்கிறாங்க. ட்ரெஸ் எல்லாம் பார்த்தியா சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஒரு 7000 8000 இருக்கும் அந்த லெஹங்காலாம்.
தலைக்கு தண்ணி ஊற்றுறதுக்கே இவ்வளோ கிராண்டாக ட்ரெஸ் எடுத்துட்டாங்க. இன்னும் பெரிய சடங்கு வைக்க போகிறதா சொன்னாங்க. அதுக்கும் இன்னும் சூப்பராக செய்வாங்கன்னு நினைக்கிறேன்.
வள்ளிக்கா அண்ணியும் சும்மா சொல்லக்கூடாது, அவ்வளோ பாசமாக இருக்காங்க 3 பேர் மேலேயும்.
நம்ம இப்படி பேசி பேசி அவங்களுக்கு கண்ணு விழுந்துற போதுடி. பள்ளி கேட்ட போகும்போது சொல்லிட்டு போகணும், நாங்களே உங்களை பற்றி திருஷ்டி போட்டுட்டோம், நல்ல பெரிய பூசணிக்காக எடுத்து சுற்றி போடுங்கன்னு சொல்லிட்டு போகணும்.
ஆமாடி ஆமாடி.
எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? வாங்க எல்லாரும் உள்ள வாங்க, சாப்பிட வாங்க.
இல்லை இல்லை, நாங்கள் வரமாட்டோம். நான் உங்கள் மேலே, நாங்கள் எல்லாரும் உங்கள் மேலே கோவமாக இருக்கோம்.
ஏன்டி இப்படி சொல்லுத? நான் என்னடி செஞ்சேன் உங்களை? ஏக்கா அவ சும்மா விளையாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காக்கா, நீங்க எதுவும் நினைக்காதீங்க. ஏன்டி இங்கிட்டாம திரும்பி நிக்கிறீங்க? நீ பார்த்து பேச மாட்டீங்களோ?
என்னக்கா நீ சும்மா அவளே விளையாடிட்டு இருக்கா, நீயும் சேர்ந்து கூட பேசிகிட்டு இருக்க.
சரி வள்ளிக்கா, என்ன பயங்கரமாக கலக்குறீங்க? நெத்திச்சூடி தான் ஒரு ஸ்டைலாக கொண்டாதான் பூ தான் சூப்பராக இருக்கே.
கிண்டல் பண்ணாதடி. என் அக்கா தங்கச்சி எல்லாரும் இதே மாதிரி போடுவோம் அப்படின்னு சொன்னான். அதான் சரி எல்லாம் சேர்ந்து ஒரே மாதிரி போட்டோம். நல்லா இருக்காடி?
நல்லா இருக்கா. எல்லாரும் சேர்ந்து திஷ்டியாக போட்டுட்டாங்க போ. நீங்கள் நாலு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்க, போக மூணு பேரும் அக்கா தங்கச்சி எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கீங்கன்னு எல்லாரும் உங்கள் மேலே தான் கண்ணு.
ஆமாக்கா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாங்களும் அதை தான் பேசிகிட்டு இருந்தோம்.
நித்யா சடங்குக்கு தான் வந்தோன்னு பேர், ஆனால் பேசுறதெல்லாம் உங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க.
ஏன்டி எனக்கே வெக்க வெக்கமா வருதுடி, ஏன்டி இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க?
உண்மையை தானக்கா சொல்லுதோம். நீங்கள் நாலு பேரும் சூப்பராக இருக்கீங்க, நல்ல லட்டு மாதிரி இருக்கீங்க.
ஏ போதண்டி, அவளை விடுங்கடி, அவளை போட்டு வச்சு செய்யாதீங்க.
வள்ளிக்க பயங்கர ஜாலியாக இருக்கீங்க போல இருக்கு. ஆமாடி, கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்கு. எல்லாரும் ஒரே நேரத்தில் வந்தது ஒரு ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறோங்கிற படபடப்பு இருந்தாலும் எல்லாரும் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி சரி, நீ ரொம்ப எமோஷ்னல் ஆகாத, வா உள்ளே போவோம்.
சரிக்கா, என்ன சாப்பாடு செஞ்சுருக்கீங்க?
உள்ளே வந்து ஏதாவது பண்ணலான்னா ஒருத்தரும் விட மாட்டேங்கிறாங்க. நாங்கள் சும்மாவே நின்றுட்டு இருக்கோம்.
ஆமா லட்சுமி அக்கா, நானுமே வந்து என்ன செய்யணும்னு தெரியாம வந்தவங்கள வாங்க சரி உட்காருங்க சாப்பிடுங்கன்னு மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கேனே தவிர எனக்கு வேற எந்த வேலையும் இல்லை. அந்த பையங்களே எல்லாத்தையும் எடுத்து போட்டு செஞ்சுக்கிறாங்க. போக அந்த நாத்தனார் வீட்டுக்காரங்களும் ரெண்டு பேரும் அவங்களும் நல்லா பார்க்குறாங்க. நல்லா இதை எதிர்பார்க்கவே இல்லை. இனிமேல் அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் நம்மளும் அதே மாதிரி செய்யணும்.
நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் சொல்லியிருக்கியா? என்ன சாப்பாடு, வெஜ்ஜா நான்வெஜ்ஜா பிரியாணியா, என்ன செஞ்சுருக்கீங்க?
வாயண்டி வந்து உட்காந்து சாப்பிட்டு பாரேன், உனக்கே தெரியும் என்னென்ன இருக்குன்னு. நான் சொல்லி சாப்பிட்றத விட நீயே இலையில வைக்கும்போது தெரிஞ்சுக்கோங்க. வா.
சரிக்கா சரிக்கா, வா போவோம்.
எல்லாரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறீங்களா? எடுக்கல இல்லை, வாங்க எல்லாரும் போய் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுப்போம் வாங்க.
ஆ சரி வள்ளி, நானும் அதான் நினச்சிட்டு இருந்தேன். வா போகலாம்.
ஏ நித்யா, என்ன தனியாக நிற்கிறேன்? உங்க அக்கா அவங்க நிம்மி அக்கா இருந்தாங்களே காணோம். ஆமா, இங்கே தானம்மா நின்றுட்டு இருந்தா இவ்வளோ நேரம், எங்கம்மா போனா?
ஆமா அத்தை, இவ்வளோ நேரம் இங்கே தான் நின்றுட்டு இருந்தாங்க, என் கூடவே தான் நின்றுட்டு இருந்தாங்க. இப்போ தான் அத்தான் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு என்னன்னு கேட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனாங்க.
சரிம்மா, நான் ஃபோட்டோ எடுத்துட்டு போயிட்டு அவளை வர சொல்கிறேன். அப்புறம் நீ தனியாக உள்ள நிற்கணும். தம்பி எல்லாரையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுங்க. வாங்கக்கா, லட்சுமிக்கா, உமா, மஞ்சள் எல்லாரும் வாங்க, போய் சாப்பிடலாம் வாங்க.
ஆ வாக்கா போகலாக்கா. அக்கா இவ்வளோ நேரம் எங்கேக்கா போனீங்க? அம்மா எல்லாரும் தேடினாங்க உங்களை. அத்தானை கூட்டிகிட்டு வரலாமே, அவங்களோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு கூப்பிட போனேன்டி. ஆ சரிக்கா சரிக்கா.
என்ன மேடம், நானும் நிற்கலாமா இங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு?
அத்தா ஏன்ப்பா இப்படி சொல்கிறீங்க? நில்லுங்கத்தா, நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
சரி ஓகே, ஃபோட்டோ எடுத்தாச்சு. நான் போகிற பின்னாடி சஞ்சய் எல்லாம் தனியாக நின்று வேலை பார்த்துட்டு இருக்கான். சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. நான் அங்கே போட்டுமா?
ம் சரி அத்தான், போயிட்டு வாங்க.
எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறமா அப்புறமா தனியாக பேசிக்கலாம்.
ஆ சரி அத்தான்.
அக்கா எல்லாரும் ஃபோட்டோ எடுத்தாச்சுலக்கா, நம்மளும் உள்ளக்க போவோமா? எவ்வளோ நேரம் இப்படியே நின்றுக்கிட்டே இருக்கிறது? ஆமாம் நித்யா, எல்லாருமே ஃபோட்டோ எடுத்தாச்சுல. சரி அப்போ நான் ஆச்சிட்ட வேணா கேட்டுட்டு விட்டா உள்ளே போகலாமான்னு? ஆ சரிக்கா, கேட்டு வாங்கக்கா, போகலாம் நம்ம. அதோ அங்கே தான் போகிறாங்க பாரு ஆச்சி, நான் தான் கூப்பிடுறேன். ஆச்சி ஆச்சி இங்க கொஞ்சம் வாங்களேன்.
ஏம்மா கூப்பிட்டு என்னம்மா?
ஆச்சி எல்லாருமே ஃபோட்டோ எடுத்து முடிச்சாச்சு, அதான் ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சுல, நாங்கள் உள்ளே போட்டுமா? ஆமாம் ஆச்சி, கால் ரொம்ப வலிக்குது, எவ்வளோ நேரம் இப்படியே நின்றுக்கிட்டு இருக்கிறது?
ஆ சரிம்மா, எல்லாருமே சாப்பிட போயிட்டாங்கல்ல, ரெண்டு பேரும் தனியாக தானே நிற்கிறீங்க, வாங்க உள்ளே போகலாம் வாங்க. நிச்சயமா நீ ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்கியாம்மா? நான் உனக்கு சாப்பாடு இங்கே கொண்டு வர சொல்லட்டுமா?
ஆ சரி ஆச்சி. அப்போ நிம்மி அக்காக்கு?
அவளுக்கு சேர்த்துதாம்மா, அப்புறம் நீ தனியாக சாப்பிடுவ, அவளும் தனியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கணும். ரெண்டு பேர்த்தையும் நான் இங்கே கொண்டு வர சொல்லிடுறேன். அங்கே ஒரே கூட்டமாக இருக்குல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே உட்காந்து தனியாக உட்காந்து சாப்பிட்டுக்கோங்க.
ஆ சரி ஆச்சி. நித்யா அந்த மாலை என்ன கழட்டி வச்சிரு, அப்புறம் ட்ரெஸ்ஸையும் கூட நீ கொஞ்சம் மாற்றிடு. நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துட்டுமா, இங்கே உட்காந்துருக்கியா? அக்கா யாருமே இல்லைக்கா, தனியாக இருக்கேன்க்கா. திடீர்னு யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா என்னால் பேசுகிறதுக்கே ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் என் கூடயே இருங்கக்கா. அப்படியா? சரி அப்போ இரு, கொஞ்ச நேரம் கழிச்சு நான் போய்க்கிறேன்.
ஆச்சி உங்கள் ரெண்டு பேத்துக்கு சாப்பாடு கொடுத்துட்டு சொன்னாங்க, வாங்கிக்கிறீங்களா? உட்காந்து சாப்பிடுங்க.
ஆ சரிங்க தான்.
சரி உட்காந்து சாப்பிடுங்க. வேற எதுவும் தேவைன்னா ஒரு ஃபோன் வேணா பண்ணுறியா? நான் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க தான், சரி நான் ஃபோன் பண்ணுறேன். அக்கா நம்ம ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு சாப்பிடுவோமா? ஆ சரி நித்யா, இந்த ட்ரெஸ்ஸோடு உட்காந்து கசகசன்னு எரிச்சலாக வருது. சீக்கிரமாகவே மாற்றிட்டேனா அதான் ரொம்ப நேரமாக இதே போட்டுட்ருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு பரோட்டா சிக்கனு இல்லை பிரியாணி ஏதாவது செஞ்சுருப்பாங்கன்னு நினச்சேன், வெறும் இட்லி தானா? ஆமாக்கா, நானும் அப்படி தான் நினச்சேன். உங்கள் சடங்குக்கெலாம் அப்படி தானே செஞ்சாங்க. சரி நம்மளுக்கு இன்னைக்கு இதுதான். சரி சாப்பிட்லாம் வா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் நாலு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம்மா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. Bye bye friends.
Okay friends.